TRB நடத்தக்கூடிய BEO exam, அதாவது வட்டார கல்வி அலுவலர் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு படிக்கிற மாதிரியே இங்கே வந்து படிச்சீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பேட்டர்ன் வேற, கொஸ்டின் பேட்டர்ன் வேற. ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து நம்ம அப்டேட்டாக கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாமுக்கான மதிப்பெண் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு வந்து படிச்சுட்டு இருக்கான், குரூப் 2க்கு வந்து படிச்சுட்டு இருக்கான், நான் இந்த எக்ஸாமுக்கு இப்போ தான் படிக்க வந்துகிட்டு இருக்கேன், ஸோ அவன் அவ்வளோ படிச்சா நான் வந்து எதுவுமே படிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. TRB நடத்தக்கூடிய BEO exam, அதாவது வட்டார கல்வி அலுவலர் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎடு, அது மட்டும் இல்லாமல் 12th முடிச்சுட்டு இன்டகிரேட் டிகிரி வந்து படிச்சிருப்பாங்க 4 வருஷம். ஸோ அவங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த டிகிரி இருந்துச்சு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் முட்டி மோதி நிற்காம TRB நடத்தக்கூடிய இந்த BEO எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஒரே ஒரு எக்ஸாம் தான். அந்த ஒரே எக்ஸாமில் 150க்கு ஒரு நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து சிவி, அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி நீங்களுமே ஒரு ஆஃபீஸராக பதவியில் அமரலாம். ஓகே, ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். நம்முடைய குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அது மட்டும் இல்லாமல் புதுசாக நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஓகே, ஆல்ரெடி இருக்கிறவங்க இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து சிலபஸை நீங்கள் வந்து நல்லா பாருங்கள். ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 படித்தேன், குரூப் 4 படித்தேன், ஸோ இந்த எக்ஸாம் சிலபஸும் அந்த எக்ஸாம் சிலபஸும் வந்து சேமாக இருக்குது, ஸோ அதுக்கு நான் படித்த மாதிரியே இதுக்கு வந்து படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஒரே ஒரு விஷயம்தான், யூபிஎஸ்சி சிலபஸ் வேற, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 சிலபஸ் வேற. யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு அளவுக்கு அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு படிக்கிற மாதிரியே இங்கே வந்து படிச்சீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பேட்டர்ன் வேற, கொஸ்டின் பேட்டர்ன் வேற, டிஆர்பியோட கொஸ்டின் பேட்டர்ன் வேற. அதே மாதிரி சிலபஸுமே வந்து சேம் சிலபஸ் தான், ஆனால் நம்ம படிக்கக்கூடிய மேட்டர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஒரு சில விஷயங்கள் அடிப்படையான வினாக்கள் வந்து நம்ம எப்போதும் போல படிக்கலாம். ஆனால் டிஆர்பிக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குது, கொஸ்டின் பேட்டர்ன் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஆல்ரெடி நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து நம்ம அப்டேட்டாக கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாமுக்கான மதிப்பெண் அப்படின்னு பார்க்கும்போது 110 மார்க்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, INM, economic, இது எல்லாம் சேர்த்து ஒரு 110 வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. அதே மாதிரி 30 வினாக்கள் வந்து கல்வி உளவியல், நம்ம BEd first sem, second sem, fourth sem, அது மட்டும் இல்லாமல் கரண்ட் சுச்சுவேஷனில் மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், இது எல்லாம் சேர்த்து ஒரு 30 மார்க் இருக்குது. 10 மார்க் வந்து current affair GK. So current affair GK அப்படின்னு சொல்லி தனியாக படிக்காமல் டெய்லியுமே நீங்கள் ஒரு news paper, Dinamani news paper, Hindu Tamil news paper preparation பண்ணுறீங்க அப்படின்னா 10க்கு 10 மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே, அதே மாதிரி இப்போ டிஎன்பிஎஸ்சி சிலபஸும் இந்த சிலபஸும் ஒன்றா தானே இருக்குது, அப்போ அதுக்கு படிக்கும் போதே இதுக்கு படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய டைப் வந்து வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி TRB BEO exam previous year question paper எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன் வந்து வேற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நம்ம அடாப்ட் ஆகி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் குரூப் 2க்கு வந்து படித்தேன், நான் இதில் வந்து படித்தேன் அப்படின்னா பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏபிஜே கலாம் குரூப்பில் வந்து சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுமே வந்து பார்த்துக்கலாம். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா கொஸ்டினை பார்க்க மாட்டாங்க, சிலபஸை பார்க்க மாட்டாங்க. எடுத்த உடனே நானும் படிக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸும் படிக்காங்க, ஸோ நான் அதனால படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து முட்டி மோதி நிற்பாங்க. ஸோ அப்படி இல்லாமல் சிலபஸை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு 6 செட்டு கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த கொஸ்டினில் ஜென்ரல் ஸ்டடிஸ் இருந்து ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு அந்த கொஸ்டின் எல்லாத்தையுமே நீங்கள் அப்சர்வ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நமக்கு ஒரு டாப்பிக்கை படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி வந்து தெரிய வாய்ப்பு இருக்கும். ஓகே, கொஸ்டினை பார்க்க மாட்டேன், சிலபஸை பார்க்க மாட்டேன், என் ஃப்ரெண்டு வந்து அந்த யூனிட் படிக்கான், ஸோ நானும் அப்படி படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அதே மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு வந்து படிச்சுட்டு இருக்கான், குரூப் 2க்கு வந்து படிச்சுட்டு இருக்கான், நான் இந்த எக்ஸாமுக்கு இப்போ தான் படிக்க வந்துகிட்டு இருக்கேன், ஸோ அவன் அவ்வளோ படிச்சா நான் வந்து எதுவுமே படிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. மற்றவங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்குன்னு சொல்லி சிலபஸ் வேறு இருக்குது, அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த அகாடமி வந்து இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி இந்த இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து இதுதான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க மேபி அட்வான்ஸாக நடத்திருக்கலாம், கொஞ்சம் டிலே பண்ணலாம், எக்ஸெட்ரா எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறது முடியும். சேம் டைம் வந்து பயப்படாமல் ஃபஸ்ட்டு இருப்பீங்க. நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படுவீங்க. ரெண்டாவது படிக்கக்கூடிய விஷயத்தில் கூட நீங்கள் ஃபோக்கஸ் இல்லாமல் அலபாய விடுவீங்க. ஸோ அப்படி இல்லாமல் உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். ஓகே, ஸோ சிலபஸ் நம்ம குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அதே மாதிரி கொஸ்டின் வந்து எப்படி கேட்கலாம், கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னுமே வந்து ஒரு 200 கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏபிஜே குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருக்கிறவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். புதுசாக படிக்க வரவங்க நீங்களுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நம்ம 6 to 12 வரை உள்ள புத்தகத்தை மட்டும் படித்தா போதுமா, டிகிரி லெவலில் வந்து படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம போகக்கூடியது ஒரு ஆஃபீஸர் லெவலில் உள்ள ஒரு எக்ஸாம். அப்படி இருக்கும்போது சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ஸ்கூல் புக்கு 6 to 12 வரைக்குமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலபஸில் உள்ள டாப்பிக்கை டிகிரி லெவலுமே படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, குரூப் 2க்கு படித்த மாதிரியே இங்கே வந்து படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்போதுமே வந்து ஒரு டிகிரி லெவல் எக்ஸாமுக்கு, ஒரு ஆஃபீஸர் லெவல் எக்ஸாமுக்கு நம்ம போட்டி போடுதோம், அட்டம்ப்ட் கொடுக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணும். சேம் டைம் வந்து நம்ம நாலேஜை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக கொஸ்டின் எப்படி கேட்டாலுமே நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அப்போ டிகிரி லெவல் வரைக்குமே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸில் என்ன கண்டென்ட் என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும் போதுமானது. வேற எதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். ஓகே, 50 கொஸ்டின் இருக்கும். 50க்கு ஒரு 25 மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி அடுத்து ஸ்கோரிங் பேப்பரை வந்து வேலிடேஷன் பண்ணுவாங்க. மேபி நீங்கள் நான் குரூப் 4க்கு படித்தேன், குரூப் 4 குரூப் 2க்கு படித்தேன், அங்கே படித்ததை வந்து நான் இங்கே வந்து படிப்பேன், தமிழை வந்து படிக்க மாட்டேன், மெயின் எக்ஸாமுக்கு மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேட்டர்னும் மாறிக்கிட்டு இருக்கு, டிஆர்பி கொஸ்டின் பேட்டர்னும் மாறிக்கிட்டு இருக்கு. போன வருஷம் கேட்டது மாதிரியே இந்த வருஷம் வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம படிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகத்தில் இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சா கூட ஒன்ஸ் அந்த டாப்பிக்கை நீங்கள் ரிவைஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான், ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் தமிழில் உங்களால் தகுதி பெற முடியும். ஓகே, அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி படிக்காம சிலபஸை எடுத்துட்டு சிலப்பதிகாரம்னா என்ன, மணிமேகலைனா என்ன, பெரிய புராணம்னா என்ன அப்படின்னு ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிக்க, சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி டிஎன்பிசிக்கு படிக்கிறது மாதிரியே வந்து டிஆர்பிக்கு வந்து படிக்க வேண்டாம். டிஆர்பிக்குன்னு சொல்லி சிலபஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பேசிக்கு இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகம் அண்டு சிறப்பு தமிழ் புத்தகம் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் போட்டு நீங்கள் இருக்கக்கூடிய ஏபிஜே குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கான OMR சீட்டு அண்ட் மெயின் எக்ஸாமுக்கான OMR சீட்டுமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து போட்டிருப்போம். அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து OMRல வந்து ப்ராக்டிஸ் பண்ணி OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். மார்க்கையுமே வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து மெயின் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான டெஸ்ட் ஷெடியூல், அதே மாதிரி கல்வி உளவியலுக்கான test schedule, same time current affair GK, இது எல்லாமே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்துடும். அப்போ இதுக்குமே வந்து மெயின் எக்ஸாமுக்கான டெஸ்ட் ஷெடியூலுமே வந்து நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இப்போ இருக்கிறவங்க ப்ராப்பராக வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ புதுசாக லேட் ஜாயினிங் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை அப்சர்வ் பண்ணி குரூப்பை ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டாக வந்து பாருங்கள், சிலபஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஸ்டினை பாருங்கள். அதுக்கப்புறமா ஷெடியூலை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம் இது ரெண்டுக்குமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா OMR சீட்டு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட டெலிகிராம் குரூப்பில் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கான OMR சீட்டும் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி மெயின் எக்ஸாமுக்கான OMR சீட்டுமே அவைலபிளாக இருக்கும். ரெண்டையுமே வந்து பிரிண்ட் அவுட் போடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் OMR சீட்டில் வந்து செட் பண்ணுங்கள். டெலிகிராம் அந்த கொஸ்டினை பார்த்துட்டு குயிஸஸை பார்த்துட்டு OMR சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த OMR சீட்டை கரெக்ஷன் பண்ணும்போது டெலிகிராம் குயிஸை வந்து ஆன்சரை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, இது வந்து மஸ்ட்டு. அடுத்து கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் இப்போ நம்ம இந்த எக்ஸாமுக்கான கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். மேபி நோட்டிஃபிகேஷன் அப்போ சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து நம்ம ஆல்டர்னேட்டிவாக வந்து டெஸ்ட் ஷெடியூல் போடுவோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, மார்க் என்ன, அதே மாதிரி என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்க. அதனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தமிழ் தகுதி தேர்வுக்கு படிக்கமா, சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கமா, டெஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கோமா, மார்க் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோம், OMR சீட்டில் வந்து எந்த விதமான மிஸ்டேக்குமே இல்லாமல் பண்ணுறோமா, இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ரியலைஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போதைக்கு அந்த ஏபிஜே குரூப்பில் வந்து ப்ராக்டிஸ் கொஸ்டின் மொத்தம் அவைலபிளாக இருக்குது.
நீங்கள் மார்க் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் வந்து கம்மியான மார்க் தான் எடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல மார்க் எடுக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்குள்ளேயே வந்து உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஓகே, அதே மாதிரி இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாமே வந்து ஒவ்வொரு டாப்பிக்குமே ஃபோக்கஸ் பண்ணி வைக்கும்போது நீங்கள் உங்கள் மார்க்கை வாட்ஸ்அப்பில் ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எதில் நீங்கள் டவுனாக இருக்கீங்க, எப்படி படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுப்போம். அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. Syllabus, previous year question, school book, அதே மாதிரி school book test, degree level test, இந்த அஞ்சையுமே யார் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ உங்களால் மட்டும்தான் வரக்கூடிய பிஓ எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Already material plus test batch join பண்ணவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துட்டு அந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மெட்டீரியலுமே ஒவ்வொரு யூனிட்டாக வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நான் டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துட்டு அந்த டெஸ்ட் ஷெடியூல் படி டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு டெஸ்ட் நடக்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கே வந்து முடிக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் கூட முடிக்க பாருங்க. சேர்த்து வச்சு நீங்கள் மொத்தமாக பார்க்கணும் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்குள்ள டெஸ்ட்டை அன்னைக்கே வந்து முடிக்க பாருங்க. ஓகே, மொத்தமாக சேர்த்து வச்சு முடிக்க வேண்டாம். இது வந்து மஸ்ட்டு. ஆல்ரெடி இப்போ கரண்டில் உள்ள ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் வந்து இதை கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை UG plus BEd and integrate degree படித்த எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். இந்த எக்ஸாமுக்கு உங்களை நம்பி நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களுமே பிஓ எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த பிஓ எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.